வணக்கம், நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது டெல்டா மாவட்டங்களினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. சில பல இடங்களின் மழை அளவுகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றுவிட்டது. கோடியக்கரை மாதிரியான இடங்களில் எல்லாம் சில மணி நேரங்களிலேயே 30 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல பாம்பன் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பல இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டா எல்லாமே கிடைச்சிருக்குது. சரி, ரெயின்ஃபால் டேட்டா ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த புயல் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இலங்கையினுடைய வட உட்பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அது புயல் என்கிற படிநிலையில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அது வட வடமேற்கு திசையில் பயணித்து யாழ்ப்பாணத்தை கடந்து நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. குறிப்பாக டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளை டெல்டாவிற்கு நெருக்கத்தில் அது எட்ட இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனால நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழையை நம்ம டெல்டா பகுதிகளில் எதிர்பார்க்கிறோம். தற்சமயமே மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. இந்த மழையானது தீவிரமடையும் டெல்டாவின் தெற்கு பகுதிகளை பொறுத்தவரையில. அதே போல நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது 29ஆம் தேதி என்று இருக்கிறது. இன்றைக்கு தேதி 28/11/2025. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 7:30 மணியாகிறது. இப்போதான் அந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இப்போ இந்த சுழற்சி இருக்குது இல்லையா, அது வந்து வட வடமேற்கு திசையில பயணிக்க போகுது. அப்புறம் டெல்டாவை நெருங்க போகுது. டெல்டாவை ஒட்டியே அதனுடைய மையப்பகுதி அப்படியே கரையோரத்திலே நகர்ந்து செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கன்வர்ஜென்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அது வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது புதுச்சேரி மாதிரியான இடங்களிலும் நாளை கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. 30ஆம் தேதி அன்று சென்னை மாநகரில் சில இடங்கள்ல கனமழையை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். முதல்ல கனமழைனா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கடுமையான காலங்களில் பதிவான மாதிரியான மழையெல்லாம் பதிவாகணுங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். சரி, கண்டிப்பா மழை வாய்ப்புகள் இருக்குங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காற்றின் வேகம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா இதனால காற்று பாதிப்புகள் பெரிதாக இருக்க சாத்தியக்கூறுகள் என்பது குறைவுதான். தற்பொழுது வரையில நம்ம பார்த்து கொண்டிருக்கும் பொழுது காரைக்காலை பொறுத்தவரையில இப்பொழுது மணிக்கு காலை நேரத்திலேயே அதிகபட்சமாக 60 கிலோமீட்டர்கள், அதாவது 50 முதல் 60 கிலோமீட்டர்கள் வேகத்தில் விண்ட் கஸ்ட்ஸ் வந்து இருந்தது. ஸோ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான காற்றின் வேகத்தை தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சுழற்சியானது கடல் பகுதிகளை அடைந்த பிறகும் கூட காற்றின் வேகத்தில் பெரிய அளவிற்கு மாறுதல்கள் வந்து இருக்க போவது கிடையாது. அதே சமயம் அது ஒருவேளை டெல்டாவிற்கு ரொம்ப க்ளோஸாக இருந்து அந்த வெளிப்புற பகுதி இங்கே வந்து உள்ள என்ட்ராகுது அப்படிங்கும் போது காற்றின் வேகத்தில் சில பல மாறுதல்கள் ஏற்படலாம். அது கூட ரொம்ப அதிகமாக இருக்கும்லாம் கிடையாது. 60 முதல் 70 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்றின் வீரியம் என்பது இருக்கலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மாதிரிலாம் கிடையாது. கஜா புயலில் சந்தித்த அந்த காற்றின் வேகத்தெல்லாம் நம்ம சந்திக்க போகிறது கிடையாது. இது வந்து மழை கொடுக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்க போகிறது. ஸோ மழைக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம்னாக்கா அது ரொம்ப டைம் கான்ஸ்டன்ட்டாக தான் நம்ம வந்து அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.